இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ பேர் முருகா என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்பனே, ஐயனே, முருகனே, எங்கள் துன்பத்தை தீர்க்க மாட்டாயா? பழனியின் பதியில் வாழக்கூடிய என் ஈசனே, உன்னை அழைக்கின்றேன் அப்பா, வந்துவிடு என்று கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். சத்தியமாக சொல்கின்றேன், இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் சொல்கின்றேன், உங்கள் வீட்டிலும் அந்த மயூரநாதன் வருவான், வள்ளிமணாளன் வருவான், வேண்டியதை தருவான். அதனாலதாங்க ஐயா பார்த்துட்டு இருக்கீங்க இயல்பு. இந்த தைப்பூச நன்னாள் ஒரு அருமருந்தாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையவே கிடையாது. கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல நேரம் துவங்கிடுச்சு, அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தைப்பூச நன்னாளிலே முருகப்பெருமானது பரிபூரண கருணை நிலைகளை நமக்கு தந்துவிடும். அப்போ குருவுடைய அருளும் இருக்கிறது, அந்த மங்களன் என்று சொல்லக்கூடியவனுடைய அருளும் இருக்கிறது. அனைத்து நலத்தையும் வளத்தையும் நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய காமதேனுவாக, கற்பக விருட்சமாக, கண்கண்ட ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக முருகப்பெருமான் அருளக்கூடிய நாள் என்பது இந்த தைப்பூசம். இறைவனை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்க்கையிலே பெரும் மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய திருவடி அது. உள்ளம் உருகுதையா முருகையா அப்படின்னு நினைச்சு பாருங்க.
Rani Online நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சிவகுருநாதா சுப்பிரமணியம். சொல்லுங்கம்மா.
என்ன பாடல்லாம்
அம்மா, முருகனுக்குரிய காலகட்டம் இது. முருகன், அழகன், குமரன், முத்துக்குமரன், வடிவேலன், சண்முகன், குகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், அவனுக்குரிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே நம் Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருக வேண்டும் என்ற ஒரு தனிப்பெரும் கருணையுடைய அந்த முருகனது நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன். கேள்விகளை தொடரலாம், சொல்லுங்கம்மா.
ஐயா? தைப்பூசம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அம்மா, தைப்பூசம் என்று சொன்னாலே பூச நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்வோமே.
ம்
பூச நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கு உரிய நட்சத்திரம். பிரகஸ்பதி என்றால் அளவில் பெரியவர், கருணையில் பெரியவர் என்றெல்லாம் கூறப்படுகிறது. குருவிற்குரிய நட்சத்திரம். தற்பொழுது உலகெங்குமே பல்வேறு காலநிலை மாற்றங்கள். யாரை கேட்டாலும் அதுக்கு சொல்லக்கூடிய ஒரே காரணம், குரு அதிச்சாரத்திலே சென்று கொண்டிருக்கிறார். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஆறு ஆண்டுகள் குருவின் கையிலே உள்ளது என்கிறார்கள்.
பூச நட்சத்திரம் என்று சொன்னால் பசுவின் மடியை குறிக்கக்கூடியது. தாய்மை என்று சொன்னாலே கோமாதா என்று சொல்லக்கூடிய அந்த கருணைதான். காமதேனு, சுரபி, பவானி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய அந்த பசு கேட்பதையெல்லாம் தரக்கூடியவள். அவளை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அரச மரத்தை குறிக்கக்கூடியது. அரச மரம் என்று சொன்னாலே அது நமக்கு பிரம்மன், விஷ்ணு, சிவம் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளின் நிலையையும் பெற்று நமக்கு நிலையான ஒரு வாழ்வை தரக்கூடியதாகும். லக்ஷ்மியோடைய அம்சம் பொருந்தியது அரச மரம். அப்போ பூச நட்சத்திரம்னு சொன்னால் அதோட சிறப்பு அளவிட முடியாதது. இப்போ பால் இருக்கு, அந்த பால்ல தேனும் கலந்தால் எவ்வாறு இருக்கும், அதை போல ஒரு சுவை தைப்பூசம்.
ம்.
தைப்பூச நன்னாளிலே முருகப்பெருமானது பரிபூரண கருணை நிலைகளை நமக்கு தந்துவிடும். அப்போ குருவுடைய அருளும் இருக்கிறது, அந்த மங்களன் என்று சொல்லக்கூடியவனுடைய அருளும் இருக்கிறது. அனைத்து நலத்தையும் வளத்தையும் நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய காமதேனுவாக, கற்பக விருட்சமாக, கண்கண்ட ஒரு உள்ளங்கை நெல்லிக்கனியாக முருகப்பெருமான் அருளக்கூடிய நாள் என்பது இந்த தைப்பூசம். இந்த காலகட்டங்களிலே முருகப்பெருமானை உளமாற நினைப்பது கூட ஒரு தவம் தான். இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு என்னன்னா முருகன் ஏதோ ஒரு அருள் செய்திருக்கிறான்.
ம், ம்.
கண்ணார முருகனை காண்கின்றோம், கண்ணார அவன் அழகை பருகுகின்றோம். அதுபோல காதால் அவனது புகழை கேட்கும் பொழுதே நம் வாழ்க்கையிலே உள்ள பல வினைகளும் பல வினைகளும் அகன்றுவிடும் என்பது அனுபவம். எனவே தான் தைப்பூச நன்னாளை நாம் நினைப்பதே பெரும் பாக்கியம். அப்போ அதில் சூரபத்மன் அப்படின்றோம். இந்த சூரபத்மன் என்று சொல்லக்கூடியது எது? சூரன் என்று சொன்னாலே வீராதி வீரனாக இருக்கக்கூடியவன். பத்மன் என்றால் மலரை குறிக்கக்கூடியது. இதய தாமரையிலே நமக்கு அவ்வப்பொழுது ஏதோ ஒரு கோபத்தினாலே சில பல வினைகளை செய்து விடுகிறோம். அதை தீர்க்கக்கூடிய நாள் அது எந்த நாள்? தைப்பூச திருநாள். அதுவும் பூச நட்சத்திரத்திற்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. பூச நட்சத்திரத்தின் அதிபதி என்பவன் சனீஸ்வரன், கர்மாவிற்கான காரகத்துவம்.
ம்.
அதே அந்த பூச நட்சத்திரத்திலே ஜனித்தவன் யார்? குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி. வாழ்க்கையில எவ்வளவுதான் கசப்பு இருந்தாலும் அதை இனிப்பாக மாற்றக்கூடிய தன்மை. சனீஸ்வரன் கசப்பை குறிப்பான், குரு இனிப்பை குறிப்பான். நாம் சொல்கின்றோமே, வாழ்க்கையிலே எனக்கு துன்பம் மட்டும்தான் நிலையா, எனக்கு ஒரு மகிழ்ச்சி வராதா என்றெல்லாம் ஏங்கி தவிப்பவர்களுக்கு இந்த தைப்பூச நன்னாள் ஒரு அருமருந்தாக அமையும் என்பதிலே மாற்று கருத்து கிடையவே கிடையாது. கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல நேரம் துவங்கிடுச்சு, அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்ப தைப்பூசம் இதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானுக்குரிய தினம் அப்படின்னு சொல்றோம். பல இது இருந்தாலுமே சிவனுக்குரியது, சக்திக்குரியது, குருக்குரியது, ஈவன் வள்ளலார் வந்துட்டு ஒளி வடிவுல காட்சி தந்த தினம் இப்படி எல்லாமும் சொல்றோம்.
ம், ம்.
அஹ் அப்படி இருக்கும்போது இந்த முருகன் கோயிலுக்கு நடைப்பயணம் மேற்கொள்றாங்க பக்தர்கள், காவடி சுமக்குறாங்க, பாலபிஷேகம் செய்யறாங்க, உணவளிக்கிறாங்க பக்தர்களுக்கெல்லாம். இதனுடைய சிறப்பு என்ன?
முருகனை பொறுத்த மட்டும் பொதுவாகவே நமது தர்மத்தில் சொல்லப்பட்ட அனைத்து வழிபாடுகளும் ஒரு உள்ளார்ந்த தத்துவ பொருளை உள்ளடக்கியவை தான். நீங்க எடுத்தீங்கன்னா கால்நடையாக செல்லும் பொழுது உங்களுக்கு சனீஸ்வரரின் அருள் ஏற்படுவது என்பது உண்மை. பாதம் என்று சொல்லக்கூடியது நமக்கு சனீஸ்வரரை குறிக்கும். பொதுவாகவே ஒரு குருவை நினைக்கும் பொழுது அவர் திருப்பாதத்தை தான் நினைத்து வணங்குவோம். காரணம், பாதம் என்பது சனீஸ்வரரை குறிக்கக்கூடியது. பாதம் என்பது மீன ராசியை குறிக்கக்கூடியது. அந்த மீன ராசியிலே தான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உச்சமடையும் என்று சொல்லுவார்கள். அப்போ முருகப்பெருமானை நோக்கி நீங்கள் நடக்கத் துவங்கும் பொழுது உங்கள் பாதத்திலே அந்த மகாலட்சுமியின் கருணா கடாட்சம் படத் துவங்கிவிடும். வாழ்க்கையில எனக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும், சொந்தமா ஒரு நிலம் வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுபவர்கள் இந்த நேரத்துல ரொம்ப தூரம் நீங்க முருகனை தேடி பல கிலோமீட்டர் நடக்கணும்னு கூட இல்லை, உங்க வீட்டுல ஒரு ரெண்டு நிமிஷம் முருகா எனக்கு நல்ல வீடு அமையணும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நடந்து பாருங்களேன். ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி மெதுவா ஸ்லோ வாக்கிங்.
ம், ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, வேகமாக நடப்பது மட்டும்தான் ஒரு பயிற்சி என்று நினைக்கிறார்கள். பௌத்தத்திலே ஒரு கருத்துண்டு, மெதுவாக நடக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு பிரார்த்தனை தான். இறைவனை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்கள் வாழ்க்கையிலே பெரும் மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொண்டு வரக்கூடிய திருவடி அது. அப்போ பெருவா நடக்கிறோம். பால் பால் என்று சொன்னால் நம்ம எடுத்த உடனே அன்னையிடம் இருந்து வரக்கூடிய உணவு அது.
ம்.
அதனால தான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திற்கு அது என்ன சொல்லுவாங்க, மாத்ருகா பாவம் சுகஸ்தானம்னுவான். அதற்கு நாம் பாலையும் ஒரு குறியீடாக சொல்லுவோம். அப்போ அந்த பாலை எங்கே முருகப்பெருமான் மீது அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து அதை அருந்தும் பொழுது பிரசாதமாக மாறிவிடுகிறது. பல்வேறு பழங்களுடன் சேர்ந்து அருந்தும் போது இந்த பழங்கள்னு சொல்றோமே, இந்த விரதமெல்லாம் இருக்கோமே, ஒரு விதத்தில் உணவு கட்டுப்பாடு, மற்றொரு விதத்திலே பார்த்தால் ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உணர்த்துகிறது. நாம் என்ன பண்றோம், அந்த பழங்களை எடுத்து சாப்பிடும்போது ஒரு ஹேபிட் ஃபார்மேஷன் என்று சொல்லுவார்கள் அல்லவா, ஆரோக்கிய வாழ்க்கையை நோக்கி அடியெடுத்து வைக்கிறோம். முருகன் என்று சொன்னால் போர்க்கடவுள் என்பதை நாம் சொல்கின்றோம். அந்த முருகன் யாருடன் போர் புரிய சொல்கின்றார்? நம்ம கிட்டேயே சில கெட்ட குணங்கள் இருக்கு. ஆலசியம்னுவாங்க. என்னன்னா, நாம ப்ரொக்ராஸ்டினேஷன் ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஒரு செயலை தள்ளி போடுதல். உடற்பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறோம், அலுவலக பணி வந்துடுது, முடியறது இல்லை. அதே போல உணவு கட்டுப்பாடுன்னு நினைக்கிறோம், நண்பர்கள் விருந்துக்கு அழைத்து விடுகிறார்கள், அதையும் தள்ளி போட்டு விடுகிறோம். எனினும் ஒரு செயலை முருகனுக்காக செய்ய வேண்டும் என்ற பொழுது உணவு கட்டுப்பாடும் நம்மிடம் வந்து விடுகிறது, நடைபயணம் என்ற உடற்பயிற்சியும் வந்து விடுகிறது, காவடி என்று சொல்லக்கூடியது அதை நம்மை காக்கக்கூடியது. நாம் நமது வினைகளை சுமக்கிறோம், எனினும் சுமந்து வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு நம்மை மாற்றி விடுகிறான், வாழ்க்கையிலே வளத்தை தருகிறான் என்ற ஒரு குறியீடாக அமைகிறது. அதே போல சக்திவேல் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஞான வேலினை அந்த தண்டாயுதபாணி தன் தாயிடமிருந்து பெறுகிறான். அந்த லலி பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி கருணை கொண்டு தன் மகனுக்கு அந்த சக்தி வேலை தந்த ஒரு நாள். எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தியை நாம் உணர வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. அந்த கரெக்டாக சொல்றோம் இல்லையா, வேல் என்பது முதுகுத்தண்டனை குறியீட்டாக கொண்டது என்கின்றோம், உயிர் தன்மையை குறியீட்டாக கொண்டது என்கின்றோம். ஆரோக்கியத்திலே நாம் நமது சக்தியை உணரத் துவங்கிவிட்டால் சித்தியும் புத்தியும் சேர்ந்து அருள விநாயகன் நமக்கு வெற்றியை தந்து விடுவான் என்பதை சொல்லக்கூடியது இந்த தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளோடு சேர்த்து ஒரு சின்ன கதையும் சொல்றேன். ஒரு முறை சத்யசாயி பாபாவை பார்க்கறதுக்காக கிருபானந்த வாரியார் வருகிறார்.
ம்.
வந்த உடனே அவருக்கு ராஜ உபசரிப்பு. மூணு நாள் நாலு நாள் ஆகுது. அந்த தைப்பூச திருநாளும் வந்து விடுகிறது. கிருபானந்த வாரியாருக்கு என்னடா இது, ஒருத்தரை பெரியவரை பார்க்க வந்திருக்கோம், சொல்லாம கிளம்பினா தப்பாயிடுமே அப்படின்னு ஒரு எண்ணம். இந்த மூணு நாள் நாலு நாளாக அது சரி நம்ம கிளம்பிடுவோன்னு கிளம்ப போறார். வாசலிலே சத்யசாயி பாபா புன்னகையுடன் இருந்தாராம். என்னன்னு உடனே ஐயா அப்படின்றார் சத்யசாயி பாபா, நீங்களே பெரிய மகான் என்னையான் போது முருகனுக்காக வாழ்க்கை முழுக்க நீ ஓடிக்கொண்டு உழைத்து கொண்டிருக்கிறாய், நீ சற்று நேரம் ஓய்வெடுக்க வேண்டும் என்பது எனது ஆசை. நீங்க ஓய்வெடுக்க சொன்னா பண்ணுவீங்களா? மாட்டீங்க. அதுவும் முருகனை வழிபடக்கூடிய உங்கள் திருவடி என் புட்டபர்த்தியிலே பட வேண்டும், என் மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சேன் ஐயான்னு உடனே தாரை தாரையாக கண்ணீர். முருகன் அடியாராக இருப்பதின் சிறப்பு அதுதான். இறைவனே உங்களுக்கு ஏதோ ஒரு பிறவியில் செய்த புண்ணியத்தினால்தான் முருகா அப்படின்னு கூப்பிடக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கான். அந்த வள்ளி மணாளனை நினைக்கக்கூடிய நினைப்பை தந்திருக்கான். எத்தனையோ பேர் உலகத்தில் இருக்கிறார்கள், எங்கெங்கோ பண்டிகை நாட்களிலே மாலுக்கு செல்கிறார்கள். எனினும் அந்த திருமாலை யார் நினைக்கிறார்கள், முருகப் பெருமானை யார் நினைக்கிறார்கள்? பாக்கியம் கிடைச்சாதான் ஏன் நினைக்க முடியும். எல்லாரும் நினைத்தால் முருகனை நினைத்து விட முடியாது. ஆலயத்திற்கு செல்வதற்கு ஒரு பலன் உண்டு. அதே ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை மனதார நினைத்து உள்ளத்திலே உருகி முருகா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னாலே நல்லதுதான் நடக்கும். உள்ளம் உருகுதையா முருகையா, அப்படின்னு நினைச்சு பாருங்க. ஐயா, இந்த தைப்பூசத்துக்கு நான் என்ன செய்யறது? எத்தனையோ வயசானவங்க இருக்காங்க.
ஆமா, வழக்கமா நீங்க சொல்ற மாதிரி சிம்பிளா தைப்பூச வழிபாடு எப்படி?
நான் இது நான் இப்போ சொல்றேன் ஐயா. ஏன்னா நிறைய வயசானவங்க, அதே போல படிக்க வேண்டிய இளைஞர்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கெல்லாம் இந்த காலத்துல இந்த ஜென் இசட் குழந்தைகளுக்கு நிறைய பொறுப்புகள், கடமைகள்னு இருக்கு. நான் தவறு சொல்ல மாட்டேன். அலுவலக பணியும் இருக்கிறது. ஆண்டவனை தே நாடக்கூடிய இறையையும் தேடி இறையையும் தேடுன்ற மாதிரி தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அப்போ என்னன்னா, மனசுல முருகனை நினைச்சுக்கோங்க. எடுத்த உடனே விரதத்தை ஃபுல்லா செய்யணும்லாம் சொல்ல மாட்டேன். இறைவனை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இறைவனுக்காகவே உங்களால நேரத்தை ஒதுக்க முடியலனாலும் இன்னியிலிருந்தே, என்னைக்கு கேட்குறீங்களோ அன்னியிலிருந்தே இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம் என் குருநாதர் தந்த மந்திரம். இதை கேட்கும் பொழுதே உங்களுக்கு வாழ்க்கையிலே நலம் வந்துவிடும். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா.
இந்த தைப்பூசம் அன்னைக்கு தான் வள்ளலார் வந்துட்டு ஒளி வடிவா சித்தி அடைந்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, வள்ளல் பெருமான் என்று சொன்னாலே கருணையின் வடிவம், பரம கருணாமூர்த்தி என்று சொல்லுவோமே, அந்த சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானின் அம்சமாக அவதரித்தவர். இந்த வள்ளல் பெருமானை நினைத்தாலே வாழ்க்கையிலே வசந்தம் வந்துவிடும் என்பார் என் குருநாதர். எப்பெல்லாம் நம்மளால இயலுதோ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சொன்னாலே நன்மைகள் நிகழ்வதை உண்மையாக திண்ணமென காணலாம். அப்போ இந்த வள்ளல் பெருமானுக்கு ரொம்பவும் பிடித்தமானது வந்து தயிர் சாதம் உங்களுக்கு. அதுவும் அப்பமும் பிடிக்கும் அப்படின்வாங்க. ஜாதகத்துல சந்திரனும் சனீஸ்வரனும் ஏதேனும் வகையிலே சம்பந்தப்பட்டிருந்தார் அதற்கு பேர் புனர்பூ அப்படின்னு பேர், புனர்ஜென்மம் போன்ற ஒரு சூழல்னு. எனவே ஏதேனும் வகையிலே தைப்பூச திருநாளிலே தயிர் சாத அன்னதானமும் அப்பமும் தந்தால் மிக மிக நன்மையானது. இயலாதவர்கள் மனதிலே வள்ளல் பெருமானை நினைத்து சில நிமிடங்கள் பிரார்த்தனை செய்தாலும் வாழ்க்கை வசந்தமாகும், எண்ணியவை திண்ணமென கிடைக்கும்.
ஐயா, இப்ப தைப்பூசத்தன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பா தயிர் சாதம் அப்பம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப வீட்டுல நார்மலா ஒரு வழிபாட்டு முறை தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கணுமா, இல்ல நார்மல் ஃபுட் எடுத்துட்டு இருக்கலாமா?
ஆமா, அலுவலகத்துக்கு செல்வோர் மற்றும் உடல்நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் ஆகியோர் விரதத்தை தவிர்த்து விடலாம். ஒரு தவறும் கிடையாது. முருகப்பெருமானுக்கு தேவை நம் அன்பு மற்றும் பக்தி தான். உங்களுக்கும் முழுமையான நற்பலன்கள் கிடைக்கும்.
அப்போது தைப்பூசத்துக்கு நான் என்ன செய்யலாம்? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருப்பாங்க, ஒரு ஹாஸ்டலில் இருப்பாங்க, வெளிநாடுகளில் இருப்பாங்க. அவங்களுக்குமே முருகனது அருள் வேண்டும். அப்போ என்ன செய்யணும்? ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டு முருகப்பெருமானை மனதார தியானம் செய்யுங்கள். அப்படியே குழந்தை முருகன் சிரிக்கிறான், கையிலே வேல் இருக்கிறது, அதே போல அவனது கொடி இருக்கிறது, முன்னால் மயில் அப்படியே நடனமாடிக்கிட்டு இருக்குன்னு விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கற்பனை திறன். ஒரு ஐந்து நிமிடங்கள் இதை எல்லாரும் எல்லா நாளுமே செய்யலாம். இதை செய்துவிட்டு வீட்டிலே புகைப்படம் முருகனது ஏதேனும் இருந்தால் அல்லது வடிவம் இருந்தால் வைத்து வணங்கி எப்பொழுதும் போல என்ன நைவேத்தியம் செய்வோமோ, நம் வசதிக்கு எது இயலுமோ, ரொம்ப கடன் வாங்கி செய்யணும்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம் வசதிக்கு எது இயலுமோ அதை செய்து முருகனுக்குரிய ஏதேனும் பாடல்களை மெதுவாக ஒலிக்க வைத்து வழிபட்டு வணங்கினால் போதும், அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். முருகன் உங்களுடன் இருக்கிறான். சிவசிவம்.
நன்றி ஐயா.
நன்றிமா.